Hello guys, welcome to my style channel. நீங்கள் மாம்பழத்தை ஜூஸ் போடும்போது தனியாக மாம்பழமாக ஜூஸ் போடாமல் மாம்பழம் கூட வாழைப்பழம் அல்லது கிருணிப்பழம் இல்லை அப்படின்னா மஞ்சள் பூசணி, மஞ்சள் பூசணிலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஏதாவது சேர்த்து ஜூஸ் போடுங்க. அப்படி ஜூஸ் போடும்போது மாம்பழம் வந்து கரெக்டாக புளிப்பு இல்லாமலும் கரெக்டான ஒரு டேஸ்ட்லேயும் இருக்கும். அதாவது இப்போ நம்ம கடையில் ஃப்ரூட்டி வாங்கி குடிக்கிறோம் இல்லையா, அந்த ஃப்ரூட்டியில் அந்த ஃபேக்ட்ரியில் கூட மஞ்சள் பூசணி சேசு சேர்த்து தான் ஃப்ரூட்டி ஜூஸ் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால தான் நமக்கு குடிக்கும்போது கரெக்டான ஒரு கு புளிப்பும் அதிகமாக இல்லாமல் ரொம்ப இனிப்பும் இல்லாமல் கரெக்டான ஒரு பதமாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணும்போது வாழைப்பழம், கிருணிப்பழம், மஞ்சள் பூசணி இந்த மாதிரி மேங்கோ கூட கொஞ்சம் ஆட் பண்ணி ஜூஸ் போடுங்க. ஜூஸ் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும், நல்ல திக்னஸோடையும் இருக்கும். ஏன்னா மாம்பழம் புளிப்பாக இருக்குங்கிறனால அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி போட வேண்டி வரும். இல்லைனா மாம்பழத்தோட வந்து ஜூஸ் வந்து நமக்கு தண்ணியாக தெரியும். இப்படி சேர்த்து பண்ணும்போது மாம்பழத்தோட ஜூஸும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா திக்னஸாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.